திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையில்லோம் ஏமாப்போம் பிணியறிவோ ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோமல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. தாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரனர் சங்கவன் குளையோர் காதில் கோமார்க்கே நாமன்று மீளாவாளாய் கொய்மலர் செவடி இணையினையே குறுகினோமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சிவபெருமானின் பன்னெண்டு தாண்டவம் பாப்பம் தெரியும் என்றாலும் இன்னும் சிறப்பாக தெரிந்து கொள்வதற்காக நான் இதை திரும்பவும் எத்தனையோ தடவைகள் படித்து விட்டேன் என்றாலும் திரும்பவும் படிக்க வேணும் என்ற நல்ல ஆர்வம். சிந்தித்தால் சிறப்பான பலன்களை கொடுப்பவர் சிவபெருமான். சிவபெருமானுக்கு வந்த பன்னெண்டு தாண்டவங்களையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். சிந்தித்தால் சிறப்பான பலன்களை கொடுப்பவர் சிவபெருமான். திருப்பியும் வருது ஆனந்த தாண்டவம். வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடுவது, இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடுவது மாறுகால் தாண்டவம். இறைவன் ஆனந்தமாக புரியும் ஏகாந்த நடனம் இது. உம் இது உம்
திருங்கார தாண்டவம். சிவனும் பார்வதியும் சேர்ந்து ஆடி நவரசங்களையும் காட்டுவது. பரமனும் பார்வதியும் புரியும் நடன விளையாடல்.
உம் திரிபுண்டர தாண்டவம். பூமியையும் ஆகாயத்தையும் அடக்கி ஆளும் நடனம். இந்த ஆடல் நின்றால் எல்லாம் அடங்கிவிடும். இது மூவுலகையும் இயற்கும் நர்த்தனம். இது அடுத்தது சந்தியாதான்.
சந்தியா தாண்டவம்.
உம்
தாள வாத்தியங்கள் முழங்குற சந்தியா வேளையில் ஈசன் ஆடுவது சந்தியா தாண்டவம்.
உம் முனி தாண்டவம். சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் தாளம் போட ஈசன் ஆடிய தாண்டவம். முனிவர்களின் வேண்டுதலுக்காக அருட்காட்சி புரிந்த ஆடியது. உம்
அடுத்து உத்தர தாண்டவம். உத உத்தர தாண்டவம் அசுரர்களை வதைத்த போது ஆடிய தாண்டவம்.
உம்
சினம் தெறிக்கும் சிவநடனம் உத்தர உத்தர தாண்டவம்.
ஊர்த்துவ தாண்டவம். காளியின் கோத்தை ஆட்ட அடக்குவதற்காக கோபத்தை என்று வந்து வர வந்திருக்க வேணும்.
ஓ, அப்படி வாசிங்க நீங்க கோபத்தை.
காளியின் கோபத்தை அடக்குவதற்காக இடது காலை தலைக்கு மேலே தூக்கி ஒரே கோட்டில் அமைவது போல ஆடிய நர்த்தனம். உம் சங்கார தாண்டவம் படிங்க.
சம்கார தாண்டவம். திருக்கடவூரில் மார்க்கண்டேயரை காப்பாற்ற சம்கார மூர்த்தியாக தோன்றி ஆடியது.
உம்.
சம்ஹார தாண்டவம்.
தாண்டவம். ஆம், பிரளய தாண்டவம் ஊழிக்காலத்தில் உலகம் அறி அழியும் பொழுது ஆடும் தாண்டவம் பூத தாண்டவம்.
பூத தாண்டவம். சிவபெருமான் யானை தோல் போர்த்தி ஆயுதங்களை ஏந்தி உடலை முறுக்கி வளைத்து ஆடும் ஆட்டம் பூத தாண்டவம்.
சதா தாண்டவம் முனிவர்கள் யோகிகளின் வேண்டுகோளை ஏற்றி சதா சர்வ காலமும் நிகழ்த்தும் தெய்வீக தாண்டவம்.
புஜங்க தாண்டவம். பாற்கடல் கடையப்பட்ட போது ஆலகாலத்தின் கொடுமையிலிருந்து தேவர்களை காப்பாற்ற அதை அருந்திவிட்டு ஆடிய தாண்டவம் புஜங்க தாண்டவமாகும். புஜங்கம் என்றால் பாம்பு. பாம்பணியும் பரமன் அந்த பாம்பை போலவே வளைந்து நெளிந்து ஆடியது புஜங்க தாண்டவம்.
ஆளா விஷத்தை அமுதத்தை சாப்பிட்டுட்டு ஆஹ் ஆடினா ஆடாமண்டா அப்பா. உம் எப்படி இருக்கும்
அது ஒரு அற்புதமான ஒரு கட்டம்.
நடனம். அது புஜங்க நடனம்.
அசுரர்கள்
ஞாபகம்
அந்த ஆலகால விஷத்துக்கு பயந்து ஓடிய அந்த கா- கட்டம் அதுதான் இப்ப அந்த.
உம் ஓம் நமச்சிவாய வாழ்க.